அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு கூடிய திரிபுஷ்கர யோகம் என்பது சம்பவிக்கின்றது. இந்த திரிபுஷ்கர யோகத்தை ஒவ்வொரு மாதமும் ஒரு 1, 2, 3 தேதிகளில் நான் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து மாதா மாதம் பதிவிட்டுட்டு வரேன். அந்த மாதிரி தான் இந்த மாதமும் பதிவிட்டேன். 2 முகூர்த்தங்கள் இருந்தது. ஒன்று முடிஞ்சு போச்சு, இன்னொன்று நாளைய தினம் இருந்தது. உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் அப்படின்றதுக்காக ஷார்ட்டில் வந்து ஒரு 3 நிமிட வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸை வந்து பார்ப்பது கிடையாது. அதில் ஒரு தவறு நடந்து விட்டது. என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பெரிய பதிவு போடும்போது அதில் நேரத்தை ஒரு மாதிரி சொல்லியிருந்தீங்க, இப்போ வேறு மாதிரி சொல்கிறீங்க. நாங்கள் வந்து உங்களை மட்டும்தான் நம்பி இதை வந்து செய்கிறோம், அதனால் எந்த நேரம் சரியானது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, மறுபடியும் வந்து நாம் ஒரு பதிவை கொடுக்கலாம், அதன் மூலமாக அவங்களுடைய அந்த கன்ஃபியூஷன் அப்படின்றது கிளியர் ஆகும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. நாங்கள் உங்களை மட்டும் நம்பி தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தவறுதலாக சொன்னால் அது எனக்கு பாவம் வரும். ஏன்னா நான் சொன்ன நேரத்தில் போயிட்டு நீங்கள் வாங்குவீங்க. அந்த நேரம் அந்த யோகம் இல்லாத நேரத்தில் வாங்கும்போது அது பலன் தராது இல்லையா? அதனால் நீங்கள் பலன் பெறணும் அப்படின்றதுக்காகத்தான் மறுபடியும் இந்த பதிவு. எந்த மிஸ்டேக்கும் கிடையாது. அதாவது காலை மாலை இதை வந்து மாற்றி சொல்லிட்டு அவ்வளவுதான். திரிபுஷ்கர யோகம் வந்து நமக்கு காலை நேரத்தில் இருக்குது. நான் வந்து மாலை அப்படின்னு அந்த சின்ன அந்த ஷார்ட் ரூபத்தில் கொடுக்கக்கூடிய வீடியோவில் மாலை அப்படின்னு சொல்லிட்டேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நான் நோட்டில் எழுதி வச்சுருந்தேன். அதில் வந்து நான் அந்த ஸ்டார்டிங் டைம் வந்து காலை அந்த ஏஎம் அப்படின்னு மென்ஷன் பண்ணாத நான் வந்து விட்டுட்டேன். அடுத்த நேரம் பிஎம் அப்படின்னு இருந்து, அதனால் நான் இரவு நேரம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதற்கு பிறகு அந்த சகோதரி சொன்னதுக்கப்புறம் அந்த முழு நீள பதிவை பார்த்ததுக்கு பிறகு, அடடா நாம் தவறுதலாக சொல்லிட்டோமே அப்படின்னு மறுபடியும் உங்களுக்காக இந்த பதிவை கொடுக்குறேன். ஏன்னா அந்த யோகம் இருக்கும்போது வாங்கினா தான் நமக்கு அது பலன் தரும். இப்போ வந்து நேரத்தை பார்க்கலாம். காலை 6:50 இருந்து மதியம் 12:47 வரை. இந்த மதியம் கிட்ட பிஎம் போட்டதுனால நான் இரவு அப்படின்னு நானே யூகிச்சு உங்களுக்கு தவறுதலாக சொல்லிட்டேன். காலை நேரம்தான், மறுபடியும் சொல்கிறேன். காலை 6:50 இருந்து 12:47 வரை காலையில் ஆரம்பிக்கின்ற இந்த முகூர்த்தம் மதியம் வரை இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக தங்க நகையோ வெள்ளியோ ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனம் அடுத்து வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் இந்த மாதிரி வாங்கும்போது அது மறுபடியும் 2 முறை, மொத்தமாக 3 முறை வாங்குகின்ற யோகத்தை இந்த ஒரு முகூர்த்தம் என்பது நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே வந்து இதை கண்கூடாக பார்த்துருப்பீங்க. இந்த முகூர்த்தத்தில் ஒரு முறை வாங்கியிருப்பீங்க, ஆனால் மறுபடியும் 2 முறை வாங்குகின்ற யோகத்தை இந்த முகூர்த்தம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அவ்வளவு ஒரு சிறப்பு பொருந்திய ஒரு முகூர்த்தம் தான் இந்த திரிபுஷ்கர யோகம் என்று சொல்லப்படுகின்ற மிகவும் அற்புதமான ஒரு யோகம். அதனால் தங்கம் இந்த நாளில் வாங்குங்க அப்படின்னு உங்களை நான் வற்புறுத்தலை. நீங்கள் வந்து தங்கம் நான் வாங்குவேங்க மாதம் மாதம் அப்படின்னு சொல்பவர்களுக்கும், அல்லது சேர்த்து வச்சு நான் வாங்குவேங்க ஒரு நல்ல நாளாக சொல்லுங்க அப்படின்னு சொல்பவர்களுக்கான பதிவு தான் இது. தங்கம் வாங்கணும் என்று உங்களை நான் வற்புறுத்துகின்ற பதிவு கிடையாது. இப்படி திரிபுஷ்கர யோகத்தில் ஒரு முறை வாங்கினா 2 முறை வாங்குகின்ற யோகம் வருது என்பதனால நிறைய பேர் வந்து வீண் செலவுகளை தவிர்த்து அந்த பணத்தை சேர்த்து வச்சு நாம் இந்த நாளில் தங்கம் வாங்கினா நமக்கு நிறைய சேரும்னு சொல்கிறாங்க. வீண் செலவை நாம் ஏன் பண்ணணும் அப்படின்னு சேமித்து வச்சு இந்த நாளில் வந்து நிறைய பேர் வந்து தங்கம் வாங்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு நான் இந்த பதிவை வந்து கொடுக்குறேன். அதனால் நிறைய தங்கம் வந்து இந்த ஒரு தருணத்தில் நாம் வாங்கி வைத்து கொள்வது சிறந்தது. ஏன்னா அதுவும் ஒரு பெரிய சொத்தாக மாறிவிட்டது. அதனால் வீண் செலவுகள் எல்லாத்தையும் நிறுத்திடுங்க. மாதம் மாதம் திரிபுஷ்கர யோகம் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக நகையை வாங்கி வையுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து அது நல்ல ஒரு சமயத்தில் கை கொடுக்கும் ஒரு சொத்தாகவும் மாறும். நமக்கு தன்னம்பிக்கையும் ஏற்படும். சிறு துளி பெருவெள்ளம் என்றார் போல ஒரு முறை நீங்கள் வாங்கினா 2 முறை அந்த யோகம் என்பது வாங்க உங்களுக்கு வற்புறுத்தும். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.